அப்படியே ஓரத்தில் போட்டுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே பிடிச்சி அந்த ஈரப்பதத்தை பிடிச்சி வச்சுக்கிறோம். அதுக்காக தான் இந்த பால்ஸ் போடுறது. இப்போ இதில் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி அடிச்சுக்கிறோம். அவ்வளோதான். ஸ்ப்ரே பண்ணாலே போதுமானது. ஆனால் மொத்தம் அந்த தண்ணி சில செடிகளுக்கு மட்டும் தண்ணி நல்லா அதில் சார்ந்து அப்படியே கீழே இறங்கி போகணும் அந்த இதில். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம ஒரு பிளான்ட்டே உருவாக்கியாச்சு. இதில் தான் இருந்த இந்த செடி, இந்த இதில் இருந்த ஒரு கொடி தான் அதுலேருந்து கட் பண்ணி புதுசாக ஒரு பிளான்ட்டே நம்ம உருவாக்கியாச்சு. இப்படி தான் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு செடி வாங்கினா போதும், அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம வீடு ஃபுல்லாகவே நிறச்சி வச்சுக்கலாம். நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நம்ம கீழே ஹோல்ஸ் போட்டிருக்கிறதுனால தண்ணி நிறைஞ்சு கீழே லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து இந்த மாதிரி ஒரு மூடி மாதிரியான ஒரு இதை வந்து கீழே அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி அதுலேருந்து லீக் ஆகக்கூடிய தண்ணி வந்து இதிலே நின்றுக்கிறோம். நமக்கு அதிகமாக ஓவராக லீக் ஆனால் கூட நமக்கு கண்ட்ரோல் தெரியும். அதை வச்சு நம்ம